வணக்கம். ஆவணி அவிட்டத்தை தொடர்ந்து வரக்கூடிய அடுத்த நாள்ல நம்ம பெரியவர்கள் நம்மை காயத்ரி ஜபம் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த காயத்ரி ஜபத்தினுடைய மகிமைய இந்த காணொளியில ரொம்ப சுருக்கமா பார்க்கலாம். தேவி பாகவதம் அப்படின்னு ரொம்ப அழகான ரொம்ப மகிமை மிக்க புராணம் ஒண்ணு இருக்கு. அந்த புராணத்துல நாரதரானவர் நாராயணனான திருமாலை போய் கேட்கிறார், காயத்ரி மந்திரத்தினுடைய மகிமை என்ன அப்படின்னு. நாரதருக்கு பதில் சொல்வது போல நாராயணர் பேச ஆரம்பிக்கிறார். காயத்ரியானது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தை ஒருவன் ஜபம் செய்தான் அப்படின்னா அவன் சந்தியாவந்தனம், ஔபாசனம் போன்ற நித்திய கர்மாக்களை செய்யாவிட்டாலும் அந்த கர்மாக்களை அவன் செய்ததற்கான பலனை அடைகிறான் அப்படின்னு சொல்றார். அடுத்ததே நாராயணர் என்ன சொல்றார் அப்படின்னா, காயத்ரி தான் ஜபம் செய்து விட்டோமே அப்படின்னுட்டு சந்தியாவந்தனமும் ஔபாசனமும் செய்யாம இருக்கிறது காயத்ரியை அவமதிப்பது போலவாம். சரி, பிறகு எதற்கு பகவான் காயத்ரியை ஜபம் செய்தா போரும், மற்ற கர்மாக்களை செய்தாலும் செய்யாவிட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற கேள்வி வருது. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, காயத்ரியினுடைய மகிமையை எடுத்து உரைப்பதற்காகவே பகவான் அப்படி சொன்னாரே தவிர மற்ற கர்மாவை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்லல. அதனால காயத்ரியையும் ஜபம் செய்ய வேண்டும், மற்ற கர்மாக்களையும் விடாம செய்யணும். இன்னொன்னு அடுத்து பகவான் அற்புதமா சொல்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு நாளைக்கு 3000 முறை காயத்ரியை யார் ஜபம் செய்கிறார்களோ அந்த மனிதனை தேவர்களெல்லாம் கூட வந்து வணங்குவாங்களாம். அது மட்டும் இல்ல, பூமியில பிறந்த அத்தனை பேரும் வேதத்தை படிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விதி இருக்கு. காயத்ரியை மட்டும் ஜபம் செய்தாலே 4 வேதங்களையும் பாராயணம் செய்த பலன் கிடைக்குமா. எதனால இப்படி சொல்றாங்க அப்படின்னா, காயத்ரி தேவியானவள் காலை வேளையில ரிக்வேதத்தையும், மத்தியான வேளையில யஜுர்வேதத்தையும், சாயந்தர வேளையில சாமவேதத்தையும் பாராயணம் செய்யறாங்களாம். அதனால தன்னை ஜபம் செய்யக்கூடிய அடியார்களும் வேத பாராயணம் செய்த பலனை அடையக்கூடிய அளவுக்கு அருள் செய்யக்கூடியவளாம் இந்த காயத்ரி தேவி. அதனால வேதத்தை படித்தாலும் படிக்காவிட்டாலும் காயத்ரியை ஜபம் செய்தாலே 4 வேதங்களையும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கிறதா. இந்த காயத்ரியை ஜபம் செய்த ஒரு மனிதன் அந்த காயத்ரியில இருக்கக்கூடிய ஒரே ஒரு அக்ஷரம், அதாவது காயத்ரி மந்திரத்துல 24 அக்ஷரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 24 அக்ஷரங்கள்ல ஏதாவது ஒரு அக்ஷரம், அதாவது ஏதாவது ஒரு எழுத்து அந்த மனிதனுக்கு சித்தி ஆயிடுத்துன்னா கூட அவனுடைய பெருமையை பிரம்மாவாலையும் விஷ்ணுவாலையும் இந்திரனாலையும் மகேஸ்வரனாலையும் யாராலையும் சொல்ல முடியாதான். அந்த அளவுக்கு ஒரு பெருமையை காயத்ரி மந்திரத்தினுடைய ஒரே ஒரு எழுத்தே கொடுத்து விடுவான். அதனால இவ்வளவு பெருமை வாய்ந்த காயத்ரி மந்திரத்தை இந்த ஆவணி அவிட்டத்தை தொடர்ந்து வரக்கூடிய நாள்ல நம்மளால முடிஞ்சதோ முடியலையோ 1000 எண்ணிக்கையை இன்னைக்கு முடிக்கணும் அப்படின்னு நினைச்சு கொண்டு நம்ம இன்னைக்கு காயத்ரி ஜபம் செய்யணும். எந்த ஒரு மந்திரத்துக்கும் இல்லாத ஒரு மகத்துவம் காயத்ரி மகா மந்திரத்துக்கு இருக்கு. எந்த தந்திர சாஸ்திரத்தை எடுத்து பார்த்தாலும் அதுல இந்த மந்திரம் இவ்வளவு பெருசு, இவ்வளவு மகிமை வாய்ந்தது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அந்த சாஸ்திரங்கள் எல்லாம் எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தான்னா இந்த மந்திரம் பெருசு, ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லும் போது இந்த மந்திரம் காயத்ரி மந்திரத்துக்கு சமமான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர எந்த இடத்துலையும் இந்த மந்திரமானது காயத்ரி மந்திரத்தை விட பெரிய பலனை கொடுக்கும்னு எந்த ஒரு தந்திர சாஸ்திரத்திலையும் எந்த ஒரு மந்திரத்துக்கும் சொன்னதே இல்லை. அதனாலதான் ரொம்ப படிச்சவங்க ரொம்ப தெரிஞ்சவங்க எல்லாம் காயத்ரியா பரமோ மந்திரக அப்படின்னு சொல்லுவாங்க. காயத்ரிக்கு மிஞ்சின மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கிறதுல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு மந்திரம் நமக்கு சித்தி ஆகணும் அப்படின்னா, ஒரு மந்திரம் நமக்கு கிடைக்கணும், அந்த மந்திரத்தோட அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நமக்கு அந்த மந்திரத்தை சொல்லி கொடுத்த குருவானவருடைய அனுகிரகம் வேணும். நம்மளோட குருவுக்கு ஒருத்தர் அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணியிருப்பார்ல, அவருக்கு பரமகுருன்னு பேரு. அவரோட அருளும் நமக்கு இருக்கணும். அந்த பரமகுருவுக்கு ஒருத்தர் உபதேசம் பண்ணியிருப்பார் இல்லையா, அவருக்கு பேரு பராத்பர குருன்னு பேரு. ஆக மொத்தம் ஸ்ரீ குருவானவர், அதாவது நம்மளோட குருவானவர், அந்த குருவோட குருவானவர், அந்த குருவோட குருவோட குருவானவர், ஸ்ரீ குரு, பரமகுரு, பரமேஷ்டி குரு, இந்த மூன்று பேரோட அருள் இருந்தால்தான் நமக்கு ஒரு மந்திரம் சித்தியாகும், பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவா. ஆனா காயத்ரி மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனையே கிடையாது. ஏன் அப்படின்னா காயத்ரி மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மந்திரத்தை அந்த மனிதனுக்கு உபதேசம் பண்ணினது யாரு அப்படின்னு கேட்டான்னா, அந்த யார் அந்த உபதேசம் வாங்கிக்கிறாங்களோ அவங்களோட அப்பா, அவர் தான் ஸ்ரீகுரு. சரி, பரமகுரு யாருன்னு கேட்டான்னா அந்த அப்பாவுக்கு அந்த காயத்ரி உபதேசம் பண்ணது அந்த அப்பாவோட அப்பாவா இருப்பார், அதாவது அந்த உபதேசம் வாங்கினவரோட தாத்தாவா இருப்பார். ஆக மொத்தம் பரமகுரு யாருன்னு கேட்டா உபதேசம் வாங்கினவரோட தாத்தா. இப்போ பரமேஷ்டி குரு அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டான்னா தாத்தாவோட அப்பாவா இருப்பார், கொள்ளு தாத்தா. ஆக மொத்தத்துல காயத்ரி மந்திரத்தை நம்ம ஜபம் பண்ணும் போது நம்மள அறியாமலே ஸ்ரீ குரு, பரமகுரு, பரமேஷ்டி குரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மூன்று குருவோட அனுகிரகமும் குரு பரம்பரையோட அனுகிரகமும் நம்மள தெரியாம வருது. ஒருவேளை அந்த அனுகிரகம் இல்லாம போனா கூட நம்ம பித்ரு பூஜனம் பண்றச்ச, அமாவாசை தர்ப்பணமும் தவசமும் பண்றச்ச நம்ம இந்த பித்ருக்களை வணங்கிக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அப்போ பித்ருக்களை வணங்குறா போலையும் ஆகிடுது. அதே சமயம் நமக்கு அருளும் கிடைக்குது, குருவோட அருளும் கிடைக்குது. அதனால மந்திரம் சீக்கிரமும் சித்தியாகும். அதனாலதான் காயத்ரி மந்திரத்தை விடாம ஜபிக்கிறவங்களுக்கு குருவோட அருளும் கிடைக்கிறது, மந்திரத்தை ஜபம் பண்றதுனால திருவோட அருளும் கிடைக்குது. நம்ம இப்ப காயத்ரி மந்திரத்தோட மகத்துவத்தை பார்க்கலாம். 18 புராணங்கள்ல ரொம்ப அற்புதமான புராணமா தேவி பாகவதம் இருக்கு. இந்த தேவி பாகவதத்துல ரொம்ப அற்புதமா பிரமாரி தேவியினுடைய கதை சொல்லப்பட்டிருக்கு. இந்த கதையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அருணாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன் இருக்கான். அந்த அசுரன் என்ன பண்றான் அப்படின்னா, காயத்ரி மந்திரம்னு சொல்லப்படக்கூடிய 24 எழுத்து கொண்ட உன்னதமான மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கான். அப்படி அவன் பல கோடி முறை ஜபிச்சு ரொம்ப கோரமான தபஸ் இருக்கும்போது பிரம்மதேவர் அவருக்கு காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கிறான். எனக்கு மனிதர்களால மரணம் வரக்கூடாது, மிருகங்களால மரணம் வரக்கூடாது, வீட்டுக்குள்ள மரணம் வரக்கூடாது, வீட்டுக்கு வெளியில மரணம் வரக்கூடாது, பகல்ல வரக்கூடாது, இரவுல வரக்கூடாது, மனுஷனும் மிருகமும் சேர்ந்து இருக்கிற உருவத்துல வரக்கூடாது, காலையில வரக்கூடாது, சாயந்தரம் வரக்கூடாது இப்படின்னு தன்னுடைய மரணம் எப்படியெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய அட்டவணையே கொடுக்குறான். இதை கேட்கறதுக்கு நமக்கு எல்லாருக்கும் ஹிரண்யகசிபுவனுடைய ஞாபகம் வரும். அவன் எப்படி பிரம்மாட்ட வரம் கேட்டானோ அதே போல இங்க அருணாசுரனும் கேட்கறான். அவன் ஒன்னே ஒண்ணுத்த விட்டுடுறான். என்ன அப்படின்னா பூச்சிகளால் தனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு கேட்கறத மறந்துடுறான். அதை தவிர மத்த எல்லாத்தையும் கேட்டுடுறார். பிரம்மாவும் அவனுக்கு தந்தேன் அப்படின்னு கொடுத்துடுறார். இவன் வழக்கம் போல எல்லா அசுரர்களை மாதிரிதான் வரம் பெற்றதும் உலகத்தை மொத்தமும் படுத்துறான். இந்த உலகம் அவனுடைய படுத்தல் தாங்காம தேவர்கள் கிட்ட போய் தேவர்களும் அவனுடைய படுத்தல் தாங்காம பிரம்மா கிட்டையும் விஷ்ணு கிட்டையும் ருத்ரன் கிட்டையும் போய் முறையிடுறாங்க. அப்போ இந்த மும்மூர்த்திகள் சொல்றாங்க, அவன் வாயில எப்ப காயத்ரி ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கான் இல்லையா, அந்த காயத்ரி ஜபம் பண்ணி தானே அவனுக்கு பிரம்மா வரம் கொடுத்தார். வரம் வாங்கின பிறகும் அவன் விடாம காயத்ரி ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கான் இல்லையா, அவன் காயத்ரி ஜபம் பண்ற வரைக்கும் அவனை யாராலையும் வெல்ல முடியாது அப்படிங்கிற. உடனே என்ன பண்றது அப்படின்னு இங்க தேவசபை கூடி ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்து பிரகாரம் ப்ரஹஸ்பதியானவர் இந்திர சபைக்கு போறார். இந்திர சபைக்கு போனவரை ப்ரஹஸ்பதிய அருணாசுரன் வரவேற்று வணங்குறான். அப்போ ப்ரஹஸ்பதி சொல்றார், அப்பா அருணாசுரன் எவ்வளவு பெரிய காயத்ரி உபாசகன், உன்னை நான் தானே வணங்கணும் அப்படின்னு அருணாசுரனை பெருமையா பேசுறார் ப்ரஹஸ்பதி. உடனே அருணாசுரனுக்கு, ஓஹோ நம்ம பெரிய காயத்ரி உபாசகன் போல இருக்கு, இனிமே நம்ம காயத்ரியே பண்ண வேண்டாம், ப்ரஹஸ்பதியே நம்மளை வணங்குறார் அப்படின்னுட்டு காயத்ரி பண்றதை நிறுத்தினான். அவன் காயத்ரி ஜபம் பண்றதை நிறுத்தின உடனே தேவர்கள் எல்லாம் அம்பிகையை போய் சரணாகதி பண்றாங்க. அம்பிகை தேவர்களுக்காக மனம் இறங்கி ஒரு வண்டு வடிவத்துல பிரமாரி தேவி வடிவத்துல வந்து அருணாசுரனை வதம் பண்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த இறைவனே வந்து காயத்ரி ஜபம் பண்றவனுக்கு தீங்கு விளைவிக்கணும்னு நினைச்சா கூட நம்ம எப்போ காயத்ரி ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கோமோ அது வரைக்கும் நமக்கு தீங்கு விளைவிக்க முடியாதுன்றது தெரியுது.